என்ற அயோத்திதாசர் அம்பேத்கர் வட்டத்தின் மூலமாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த இரங்கல் கூட்டத்தின் வாயிலாக யார் வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற ஏழைகள் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய ஐயா அருமை ஜோதிமணி சுவாமி ஜெகஜானந்தா மன்றத்தினுடைய தலைவர் அவர்களையும், கடலூர் மாவட்ட ஏழைகள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ப. கொளஞ்சிநாதன் அவர்களையும், கடலூர் மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய சிவ சிவகுரு அவர்களையும் வரவேற்று இந்த இரங்கல் கூட்டத்தில் ஒரு நிமிடங்களுடைய நிமிடங்களில் என்னுடைய கருத்துக்களை பதிவு செய்ய விரும்புகிறேன். ஐயா சாத்தை பாக்கியராஜ் அவர்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்திலே கடலூரிலே மரியாதைக்குரிய ஐயா கன்சிராம் அவர்களுடைய கூட்டத்தை வரவேற்கின்ற பொழுது அப்பொழுதுதான் நான் அவர்களை முதல் முதலாக சந்திக்கின்றேன். ஒரு பிரீப் கேஸ் எடுத்துக்கொண்டு வருகின்ற பொழுதே மைக்கை பிடித்து, நான் தான் பாப் சாயர் சாத்தை பாக்கியராஜ், நான் தான் பா பாக்கியராஜ், இங்கே கடலூர் விழுப்புரம் மண்டலத்தில் இருப்பவர்கள் யாரும் சாதிய வன்மத்திற்காக கவலைப்பட வேண்டாம், இதோ வைத்திருக்கின்றேன் பாம், நீங்கள் தைரியமாக இருங்கள் என்று சொன்ன சொன்னவுடன் ஐயா கன்சிராம் அவர்கள் என்ன சொல்கிறார் என்று தமிழிலே டிரான்ஸ்லேஷன் கேட்கின்றார். வடலூர் சாமிதுரை அவர்களே, அவர்களுக்கும் இந்தி தெரியும். இப்படி சொல்கிறார் என்று சொன்னவுடன் சாத்தை பாக்கியராஜ் அவர்களை இழுத்து தன் பக்கத்திலே உட்கார வைத்த ஒரு பெரிய அனுபவம். நான் பின்னால் நின்று கொண்டு நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறேன். அந்த நிகழ்வு அவரை சந்தித்த முதல் தளம். இரண்டாவதாக கடந்த வருடம் சென்னையிலே நடந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய நினைவேந்தல் கூட்டத்திலே நான் இங்கிருக்கின்ற புரட்சிமணி போன்றவர்கள் எல்லாம் மரியாதைக்குரிய இயக்குனர் ப ரஞ்சித் அவர்கள் ஒருங்கிணைத்த அந்த இரங்கல் கூட்டத்திலே ஊர்வலமாக வந்து அவரோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. மூன்றாவது நிகழ்வாக பார்க்கின்ற பொழுது கடைசியாக கடந்த வருடத்திலே சென்னையிலே நடந்த எனக்கு ஒரு விருது வழங்கினார்கள். அது ஐயா பாக்கியராஜ் அவர்களின் கையின் மூலமாக வழங்கினார்கள் என்ற பெருமைக்குரிய செயல்களை பகிர்ந்து கொள்கிறேன். அநேக நேரங்களிலே அலைபேசி தொடர்பு கொள்கின்ற போது வாட்ஸ்அப்பிலே சுருக்கமாக காலை வணக்கம், நன்றாக இருக்கிறீரா என்று விசாரித்துக் கொள்வார். அவருடைய உடல் பலவீனம் அப்படி இருக்கின்ற காரணத்தினாலே யாரோடு எப்படி பயணிக்க வேண்டுமோ அப்படி பயணித்த ஒரு மாபெரும் மனிதர். இந்த நாளிலே அவருக்கு ஒரு இரங்கல் கூட்டம் மெய்யாகவே இந்த சீர்காழியிலே கொண்டாடுவது மகிழ்ச்சி அளிக்கிறது.
எனக்கு தெரிந்தபடி இன்றைக்கு ஒற்றுமையை பற்றி பேசுகிறோம், இன்றைக்கு அரசியல் அதிகாரத்தை பேசுகிறோம். அடுத்ததாக சாதி வாரியாக நம்முடைய அதிகாரங்களையும் நம்முடைய பின்னடைவுகளையும் பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த தருணத்திலே பார்க்கின்ற பொழுதுதான் நம்மிடத்திலே இருக்கின்ற சாதி வாரியான பிளவுகள், சாதி வாரியான வேற்றுமைகள் மிகவும் தலை தூக்கி கொண்டிருக்கிறது. நாங்கள் அரசியல் பணிகள் செய்கின்ற போது ஐயா இளைய பெருமாள் செய்தார், கே பி எஸ் மணி செய்தார், டி எம் மணி செய்தார். மற்ற தலைவர்களோடு பயணிக்கின்ற பொழுது எந்த ஒரு விளம்பர பலகையிலும் பல்வேறுபட்ட தலைவர்களை படத்தில் போட்டதில்லை. அம்பேத்கரை போடுவோம், மற்ற யாரும் போடுவதில்லை. ஆனால் இன்றைக்கு உறவு வாரியாக தலைவர்களை நாம் நியமித்துக் கொண்டிருக்கின்றோம். உட்பிரிவு சாதி வாரியாக நாம் தலைவர் தலைவர்களை பிரித்தாண்டு கொண்டிருக்கின்றோம். இதையெல்லாம் தவிர்த்து மதமாற்றம் என்கின்ற நிலையிலே பௌத்தத்தை நாம் பின்பற்றிக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையிலே நாம் எப்படி இந்த சமூகத்திலே ஒன்றிணைக்க போகிறோம், ஒன்றிணைவோம் என்கின்ற ஒரு அச்சம் எனக்கு எழுபத்தைந்து சதவீதம் இருந்து கொண்டிருக்கிறது. இனி முடியுமா என்கின்ற நிலையிலே தொண்ணூத்தி ஒன்பது சதவீதத்தை நாம் நெருங்கி கொண்டிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு சமூகத்தினுடைய அக்கறையோடு செயல்படக்கூடிய தலைவர்கள் இல்லை. மிக அழகாக சொன்னார்கள், ஆசையாரை பற்றி சொன்னார்கள். அப்படியெல்லாம் தலை நிமிர்வோடு இந்த சமூகத்திற்கு பணியாற்றக்கூடியவர்கள் இல்லை. இருந்தாலும் கூட அவர் பின் செல்வதற்கு ஒவ்வாமை என்கின்ற ஒரு உட்பிரிவு நம்மிடத்திலே உள் மனதிலே மிக கேவலமாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறது. பட்டியலினம் என்கின்ற ஒரு இனத்தை பிரித்து நான் பல்வேறு கூட்டங்களிலே பேசியிருக்கின்றேன். என்றைக்கு இரண்டாயிரத்தி ஒன்பதிலே இந்த உள் ஒதுக்கீடு என்கின்ற மூன்று சதவீதம் பிரிக்கப்பட்டதோ அன்றைக்கு நம்முடைய இனங்களுடைய அதிகாரங்கள் பிரிக்கப்பட்டு, சாதியுடைய உட்பிரிவுகள் பிரிக்கப்பட்டு, அரசியல் நாடகங்கள் மிக கேவலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நிலையிலிருந்து நாம் வேறுபட வேண்டும், அந்த நிலையிலிருந்து நாம் ஒன்றுபட வேண்டும் என்று சொன்னால் நாம் கூட்டி பார்ப்பதை விட கழித்து பார்ப்பதுதான் மிக அதிகமாக இருக்கிறது. ஆக நான் பல்வேறு காலகட்டங்களிலே சொல்வேன், சகோதரர் புரட்சிமணி அவர்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே சொல்லுவேன், சொல்லியிருக்கின்றேன், கூட்டியிருக்கின்றேன். நமக்கு அதிகாரம், அரசியல் அதிகாரம் வேண்டும் என்பதற்காக துணிச்சலோடு வாருங்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அங்கே இருக்கின்ற தோய்வாக தோல்வி அடைவோன் இவர் வாங்கிய ஒரு ஐநூறு ஓட்டால் தான் எனக்கு தோல்வி கிடைத்தது என்கின்ற ஒரு அச்சத்தை நாம் உணர்த்த வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை நான் வாஞ்சையோடும் வெறியோடும் என்னுடைய கட்சியின் ரீதியாக பல்வேறு கூட்டங்களிலே நான் ஒருங்கிணைத்து ஒருங்கிணைத்து சோர்வடைந்தாலும் கூட நான் தனித்து போடுவதிலே இன்னும் போட்டியிடுவதிலே நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் தொய்வடையவில்லை. அப்படிப்பட்ட நிலையிலே இங்கு இருக்கின்ற சகோதரர்களை, ஆசை போன்றவர்களை, புரட்சிமணி போன்றவர்களை நான் ஒன்றே ஒன்று கேட்டு என்னுடைய கருத்தை விடைபெற விரும்புகிறேன். நாம் எல்லாம் மாவட்ட ரீதியாக பிரித்துக் கொள்வோம். உங்கள் மாவட்டத்திலே இத்தனை தனி தொகுதி, எங்கள் மாவட்டத்திலே இத்தனை தனி தொகுதி இருக்கிறது என்று பிரித்துக் கொள்வோம். கடலூர் மாவட்டத்தை விழுப்புரத்தையும் பெரம்பலூர் மாவட்டத்தையும் நான் தத்தெடுத்துக் கொள்கிறேன். அதற்கான செலவுகளையும் வேட்பாளர்களையும் ஒருங்கிணைத்து தனியாக நிறுத்துவோம். உங்களுக்கு தெம்பு இருந்தால், திராணி இருந்தால் அடுத்தவரிடத்திலே மண்டியிட்டு ஒண்டியிட்டு நாம் அண்டி போராட வேண்டாம். நம்முடைய அதிகாரத்தை நாம் பகிர்ந்து கொள்வோம். அதிகாரத்தை பெறுவதற்கு ஆட்சி அதிகாரம் தேவை. அதற்கான அரசியல் அமைப்பின் ரீதியாக நம்முடைய அடையாளங்களை பெருக்கிக் கொள்வதற்கு வாய்ப்பாக நாம் வர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தருணத்தை உருவாக்குங்கள். அந்த தருணத்தில் நான் என்றைக்கும் பிசிறு இல்லாமல் தோய்வு இல்லாமல் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். உங்களுடைய ஒத்தாசை நீங்கள் அழைத்தாலும் வருகிறேன், நான் அழைத்தாலும் வாருங்கள். இந்த நாற்பத்தாறை முதலில் அடையாளப்படுத்துவோம். அதற்கான வழியை நாம் மேற்கொள்கின்ற பொழுது இந்த தமிழ்நாடு உற்று நோக்குகின்ற ஒரு நிலை வரும் என்கின்ற ஒரு அக்கறையோடு பதிவு செய்கிறேன். ஆகவே இந்த ஒற்றுமை ஒற்றுமை என்கின்ற பேசுவது எல்லாம் ஒவ்வாறு ஒரு காரியமாக இருந்து கொண்டிருக்கிறது. அது உட்பிரிவு சாதி வாரியாகவும் தலைவர்கள் வாரியாகவும் பிரித்துக் கொண்டு தமிழ்நாடு சின்னாபின்னமாக ஆகிக் கொண்டிருக்கிறது. நல்ல தலைவர்கள் வாருங்கள், ஒத்த கருத்துள்ளவர்கள் வாருங்கள், சமூகத்தையும் அரசியலையும் கையில் எடுக்க வேண்டும் என்கின்ற அக்கறை உள்ளவர்கள் வாருங்கள். அவர்களோடு நான் பயணிக்கின்றேன், நீங்கள் ஒத்துழைப்பு தாருங்கள் என்று சொல்லி என்னுடைய சிறு கருத்துக்களையும் என்னுடைய மன ஆர்வத்தையும் வெளிப்படுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பீம், ஜெய்பீம், ஜெய்பீம்.